தலை ஸ்டைலில் சொல்லணும்னா it's just a beginning.
ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். எல்லாருக்கும் எல்லாம் வல்ல பாண்டுரங்கன் ஆசி கிடைக்கும். இன்றைய நாள் பொது பலன் சொல்கிறேன். வெயில் மண்டையை பொளக்கும், யாருக்கும் வேலை இருக்காது, ஊரடங்கு நல்லபடியாக நடக்கும், சோத்துக்கு ரொம்ப திண்டாட்டமாக இருக்கும். எப்படியோ நாம் பொழைச்சித்தான் ஆகணும். சப்பா, எவனாவது வரானா பார்ப்போம். ஐயையோ, இவன் எதுக்கு வர்றான்?
என்னடா பாண்டுரங்க, ப்ளூ கலர் சட்டை, நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, குளிக்கிறியோ இல்லையோ சிவகடாச்சமும் நெத்தியில பொட்டு வச்சிடுறா. ஆனா இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களாம் இப்படிதான் இருக்கணும்.
வந்துட்டியாப்பா? என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாத சாமி. எவனாவது ஜாதகம் பார்க்க வருவான், அவனை வச்சு நீ பொழப்ப நடத்தணும். பேசாம இரு.
நமக்கு ஒரு டீயே சொல்லு.
பாய். பேசாம போ பாய், நீ வேற மானத்தை வாங்காத. என்ன ஒரு பையிலையும் காணுமே.
கும்பிட்றேன் சாமி.
வாங்க, சொல்லுங்க.
என்னடா என்னத்தி களவான்ட்டு வந்துட்டியா? அந்த மொழி முழிக்கிற?
ஐயோ அது இல்லை, நான் ஜாதகம் பார்க்க வந்தேன்
அது கேட்கிற இங்க வந்த?
சாமி, டீ எல்லாம் வாங்கி கொடுத்தேன், அமைதியாக இருங்க.
சாமி. எனக்கு ஒரு டீ. ரெடி.
உங்க பேர் என்ன?
என் பேர் தமிழ் சாமி,
உங்க ராசி என்ன?
தனுசு ராசி.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
வேலை கிடைக்கல, வேலை கிடைக்குமான்னு கேட்க வந்திருக்கேன்.
இப்படி திமிர்த்தனமாலாம் பாசி போட்டா வேலையெல்லாம் கிடைக்காது.
நீங்களாம் பாசி போட்டிருக்கீங்க.
எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது, கொடுத்துருக்கத மட்டும்தான் பேசணும். சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
பிஏ தமிழ்.
உங்க தாய்மொழி என்ன?
தமிழ் தான்.
தம்பி தமிழ் படிச்சாலும் வேலை கிடைக்காது தம்பி. மாலுமே ஜாலுமேன்னு வேற ஏதாவது மொழி படி, வேலை கண்டிப்பா கிடைக்கும். என்ன சாமி?
டேய், இங்கே நீ எல்லாம் பேசக்கூடாது, நான் தான் பேசணும். டீ வேணுமா வேணாமா? தம்பி, அவன் சொல்கிறதும் உண்மைதான். தமிழ்நாட்டில் தமிழ் படித்தாலாம் வேலை கிடைக்காது. வேற விஷயம் ஏதாவது இருந்தால் கேளு.
சாமி ஒரு டீ.
பாய்.
அப்போ தனுசு ராசிக்கு ஏதாவது சம்பாதிக்க வழி இருந்தால் பார்த்து சொல்லுங்கள்.
சரி இருங்க, கட்டம் போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சூரியன் அவன் வீட்டில் இருந்து எட்டாவது வீட்டில் இருக்கிறான்.
அப்ப சூரியன் வீட்டுல யார் சாமி இருக்கா?
உனக்கு டீ வேணும்னா அமைதியாக இரு. ஒரு மூணு மாதத்துக்கு வீட்டுக்குள்ளே இருங்க.
எதுக்கு சாமி வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்?
கொரோனாங்கிற நோய் அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குதான். உன்னை பார்த்தா ஏற்கனவே கொரோனா அடித்த மாதிரி தான் இருக்க. அதனால் நான் சொல்கிறத கேளு. ஊரடங்கு மூணு மாதத்துக்கு போட்டிருக்காங்க. எல்லாரும் வேலை வெட்டி இல்லாமல் ரொம்ப திண்டாடுறாங்க. நீயும் மூணு மாதத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வராத, யாரையும் வர சொல்லாத. அதுக்கப்புறம் நீ உயிரோடு இருந்தால் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம அப்போ பார்ப்போம். மரியாதையாக துட்டை வச்சுட்டு கிளம்பிரு. பாண்டுரங்க ஆசி உனக்கு எப்பவும் இருக்கும். காசு கீசு கேட்டுருவானோ?
ம், இதெல்லாம் விளங்குறதுக்கா?
தம்பி என்ன சூடா இருக்கியா?
அதை நான் அப்புறமா சொல்கிறேன். நீ முதல்ல துட்டை வச்சுட்டு கிளம்பு.
வரேன் சாமி.
போ போ.
ம்.
வணக்கம் சாமி.
வணக்கம், வாங்க. என்ன விஷயமா வந்தீங்க?
தம்பி நல்ல கலரா இருக்காரு.
யார் சாமி அவன் திண்டுக்கு முடுக்காக பேசிகிட்டு இருக்கான்?
என்ன செய்வ?
என்ன செய்வியா?
ஐயோ, பொழப்ப கெடுத்துடாதீங்க. நான் ஜாதகம் பார்க்கணும், ஏன் ஜாதகத்தை மாற்றிடாதீங்க.
அப்பனா டீ சொல்லு.
சரி சொல்லி தொலைகிறேன். பாய், மூணு டீ. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்களேன் சாமி.
அதெல்லாம் இங்கே எழுதி கொடுக்கல. எழுதி கொடுக்கறத மட்டும்தான் நான் சொல்ல முடியும். உங்கள் பேர் என்ன?
கேடி சாமி.
கேடியா? நல்ல பெயர், நல்ல பெயர். இருக்கட்டும் இருக்கட்டும். உங்கள் பிறந்த வருடம் என்ன?
தொண்ணூற்றி எட்டு சாமி.
உங்கள் ராசி என்ன?
கும்பராசி
மொரட்டு ராசியா அவ்வளோ இருக்கு.
சாமி. சொல்லி வச்சுக்கோங்க, உங்கள் மூஞ்சிக்காகத்தான் நான் பார்க்குறேன் அவனை.
அவனையெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, என்கிட்ட மட்டும் பதில் சொல்லுங்க. என்ன நட்சத்திரம்?
மிருக சீரிசம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அதெல்லாம் இங்கே எழுதி கொடுக்கல. தெரிஞ்சதை மட்டும் சொல்லுங்க.
அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது நட்சத்திரம் சொல்லுங்க சாமி.
நட்சத்திரமா? எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதே. சரி விடுங்க, அது எதுக்கு நமக்கு. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
வெளிநாடு போகிறது விஷயமா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் சாமி.
இங்கே புடுங்கினது பத்தாதுன்னு வெளிநாடுல போய் புடுங்க போகிறேன் யாக்கும்.
சாமி
ஐயோ ஐயோ, கோபம்லாம் படாதீங்க, பொழப்ப கெடுத்துடாதீங்க,
எடுத்து விடு.
விடுங்க சாமி.
வெளிநாடு போகிறதுக்கு ஜாதகத்தில் இடம் இருக்கான்னு பார்த்து சொல்லியா முதல்ல?
கரெக்டாக சொல்லுவார்.
கேடின்னு பேர் வச்சவங்கெல்லாம் வெளிநாடு தான் சுற்றுவாங்க. ஆனால் இப்போ மூணு மாசமா சுத்த முடியாது.
எதுக்கு சாமி?
ஏன்னா கொரோனா வந்துடுச்சு.
சாமி வந்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கான், சொல்லி வைங்க.
கோவப்படாதீங்க, டீ வந்துடும்.
அப்போ சரி.
ஊரை ஏமாத்துற பழக்கத்தை இன்னைக்கோட விட்டுரு. ஒழுங்கா என் டீ கடை பாக்கியை தந்துரு, இல்லாட்டி மானம் கெட்டு போகும். ஓங்கி அடிச்சே போடுவேன்.
இருடா சாமி,
என்னடா இந்த கடா கடா வரான்?
துட்டு கொடுக்கலன்னா அப்படித்தான் பேசுவான்.
என்னையா சின்ன பையல வந்து இந்த கடா கடை ஆகிட்டு போகிறான் அவனிய.
அதெல்லாம் விடுங்க. மூணு மாதத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. கவர்மெண்ட் சொல்கிறத கேளுங்க. கை காலெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோங்க. டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. மூணு மாதத்துக்கு அப்புறமும் நீங்கள் உயிரோடு இருந்தால் வெளிநாடு போகிறத பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் காணிக்கையை வச்சுட்டு கிளம்புங்க.
ம்.
இதெல்லாம் வெளிநாடு போய்
என்னடா பொடி பையன்லாம் இப்படி வந்து கடாய்க்கிட்டு இருக்கேன், ஒரே அசிங்கமாயிருச்சு குமாரு.
அவன் வந்ததே உன்னால தான்டா. அந்த கடை பாக்கிக்கு தான்டா வந்து சண்டை போட்டு போனான்.
ச்சே, அதான் நீ பேசாத, இனிமேல் உன் கூட பேச மாட்டேன்.
மூஞ்சிலே முழிக்காத, கிளம்பு. இன்னைக்கு ராசி பலன் எனக்கு நல்லா போச்சு. ஒரு சனியை வந்து உக்காந்துச்சு, ரெண்டு பீடை வந்து போச்சு. அதனால டோட்டலும் க்ளோஸு. எனவே நான் சொல்கிறது என்னென்னா, இறுதியாக சொல்கிறேன், கொரோனா விதிமுறைகளை கடைபிடிங்க. பாண்டுரங்க ஆசியோட வீட்டில் இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுக்குங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ஹே தோழா, முன்னால் வாடா.